தம்பிகளா, இவர்தான் அந்த பார்ட்டி. மேல வாங்க சார்.
பார்த்தா பசார திருட்டி விசிடு விக்கிற மாதிரி இருக்கான்.
போலீஸ் போன் பண்ணிடலாமா?
இரு சிம்மாசனம் படம் இருக்கான்னு கேட்போம்.
ஆ, wrong number.
Hello Hello.
தம்பிகளா, சார் பேரு சோப்ராஜ்,
ஓஹோ, ஆ
Yeah
leather industries வச்சிருக்காரு.
ஆ,
yeah
வாடகையில இவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாரு.
yeah
இனிமே நீங்க இவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
yeah yeah.
என்ன
அங்க என்ன குச்சி குச்சி ஹோத்தா ஹை?
தெரியலையே.
சார், இவரோட எங்களால் தங்க முடியாது. எங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒத்து வரோம், இது வேலைக்கு ஆகாது. தம்பி நீ வேற என்ன பாத்துக்கோ.
அண்ணா
ஒரு சோப்பு நாங்க ரெண்டு பேர் வேணா போட முடியும். புதுசா வர்ற சோப்பெல்லாம் போட முடியாது.
நோ ப்ராப்ளம் பிரதர், உங்க சோப்பை நானும் போட்டுக்கிறேன்.
இந்த சோப்பு போற வேலையெல்லாம் இங்க வேணாம். போயா வேலையை பார்த்துட்டு.
Look here, catch it, foreign purse, my gift.
டேய் சார், எவ்வளவு டீசென்ட் நடந்துக்கிறாரு, அவர்கிட்ட போய் சீப்பா நடந்துக்கிறியே.
Yeah
வாங்க, உங்க ரெண்டு காலுமே வலது கால் தான், எது மேல வேணா எகிரி குதிச்சுவாங்க. வீடு எப்படி இருக்கு?
first class.
போடா லோ கிளாஸ்.
இந்த ஹை கிளாஸுக்கு டேபிள்ல ஒரு மூலையில
இங்க வைங்க. இதை போய் கேட்கணுமா நீங்க?
டேய் டேய் டேய், என் டேபிள்ரா அது?
வைங்க. என்ன? ஓய் டேய், பேசாம வாய மூடுறா.
டேய் என் டேபிள்ரா? டேய் டேய், நீ ஓவரா போற. இந்த பார், நல்லதில்ல உனக்கே சொல்லி வைக்கிறேன்.
என்ன நல்லது இல்ல?
இன்னைக்கு வந்தவங்கிட்ட ஓவரா ஒட்டிக்கிறடா. டேய் அறிவு கிட்ட பண்ணாட, வெளியே போனா எல்லாம் உன்னால தானே.
டேய் டேய், என்ன திட்டு, அவரை திட்டாத.
டேய் டேய் சொன்னா கேளு.
உன் சொத்து ஒன்றை ஏனா பெறாது, அதுக்கு ஒரு டேபிள், அதுல சன்மைக்கா போட்ட டேபிள் வேணுமா? நீங்க வைங்க சார். லோயர் பெர்த்தா அப்பர் பெர்த்தா?
அப்பர்
என்னது அப்பர் பர்த்தா?
ஏறி படுங்க. இதெல்லாம் போய் அவங்ககிட்ட போய் கேட்கணுமாக்கு நீங்க?
டேய் என் கட்டில்ரா, என் கட்டில்ரா.
படுங்க.
டேய் மூஞ்சி நாயா, சொன்னா கேளு, காணாம போயிடுடா.
இது ஒரு பண்ணுவ நீ. டேய், உன்னால என்னடா பண்ண முடியும்?
என்ன பண்ணுவேன்னு கேக்குறியா? நான் என்ன வேணா பண்ணுவேன்டா.
உன்ன என்ன பண்ண முடியும் பண்றா.
டேய் டேய் விளையாடாதடா.
டேய், நான் ஆயிரம் பேர்த்த பார்த்த மாட்டா, என்கிட்டயே வா.
ஏய் ஏய் பிசில குறா புறாத.
இனிமே உன் துணிமணி எதுவும் வீட்டுக்கு வரக்கூடாது, நீங்க வெளியே தான் போகணும்.
ஏய்
சார், உங்க பெட்டி டேபிள் வச்சிருக்கேன்.
வா ரகசிய சிநேகிதா, வா வா வா. இந்தியாவுல பிறந்த எவனா நம்ம வண்டியில ஏறாம இருக்க முடியாது. உள்ள நீதி வா.
அந்த பக்கம் ஒத்து. அட வழிய விடுனா. ஐயா ஒத்துனா.
ஐயா
நிக்கிறது தெரியல. ஹீரா ஒத்து. ஆமா, உன் பொண்ணு கண்ணால மணி குட்டிய எப்படிங்கிறா?
அதான் கேக்குறேன். அந்த கஸ்மால என் குழந்தைய வச்சு ஒழுங்காவா குடும்பம் நடத்துது? டேப் மாதிரி, மொல்ல மாதிரி, சோ மாதிரி.
ஆமா, உன் மருமைவன் பாக்குறதுக்கு எப்படி இருப்பாரு?
என்னம்மா இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டா? இதே கண்ணு, இதே மூக்கு, இதே வாயு, இதே உடம்பு, இதே மேலதான் இருப்பாரு. என் மருமகன்.
கண்ணே இப்படி திரும்ப எம்ஜிஆர்
டச் பண்ணாதமே. முடி மட்டும் இந்த புள்ளைக்கு இல்லன்னா இந்த புள்ளைய நான் கோயில் கட்டி கும்பிடுவேனே.
உடுக்கா, இந்த காலத்துல யார் தான் குடிக்கல? ஆமா, உன் பொண்ணு நல்லா தானே வச்சுங்கிறான்.
வச்சுக்கிறான். கொசப்பேட்டையில ஒரு தான் வச்சுக்கிறான்.
அட போறோம் பாக்க, இந்த முகம் கட்டிக்கு ஒரு கேக்குதான் கட்டியும் பண்ணடா பாக்க.
ஏமே வச்சுக்கிட்டுமே, யாரு ஓடானா? எங்க வீட்டுக்காருக்கு அந்த காலத்துல நான் கூட தான். அதுக்கோசரம் அந்த பஜாரி சொன்னாங்கிறதுக்கோசரம் என் குழந்தைய இஸ்து போட்டு அடிக்கிறதா?
போறோம் போக்குங்க. பொம்மை நாட்டிங்கன்னா நீன்று மேவனுங்களுக்கு கையே.
ஆமாமே, இத விடக்கூடாது, விடக்கூடாது.
பாரு காசுமாவா.
ஏய் இதுல பத்து நிமிஷத்துல மீன் மரத்து.
பண்ண போற?
ஏய் ஏய் நிறுத்துங்க. ஏய் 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 பாட்டி பாட்டி, நீ வப்பாட்டி தானே? உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பொட்டு அப்பளம் சைஸ்ல?
என்னது கண்டக்டர், என்னது பொட்டு வைக்க கூடாதா?
பின்ன பாரு சாரு, இந்த அம்மா அவங்க பொண்ணுக்கு தோட வித்து நகை வித்து நட்டை வித்து கண்ணாலம் பண்ணி வச்சுனா அந்த கஸ்மால கம்மநாட்டி கைலாத்து அந்த பொண்ணை போட்டு போட்டே ஆச்சுங்கிறாயா.
யாரு?
கூச்சின்னு
என் மருமவ
ஏய் சீ, யார் இவரா?
இவர்ல சாரு, இவர் பலியாக்கிற இந்த அம்மா மருமவன்.
ஆ
அந்த ஜேம்ஸ் படம் பாத்தீங்கல்ல, அதுல டபுள் ஆக்ட் அதே போலதான்.
ஏ சரிங்க. ஏய் எடுப்ப கைய. ஒருத்தன் இல்ச்சவன் கச்சா போதுமே, உடனே கவுச்சி கூட கவுத்துருவீங்களே. ஐயா மூஞ்சிய பத்தியாதுங்களுக்கு நல்ல மஞ்சளை பூசின்னு சாமி படம் வர தேட்டர்ல போய் சாமி ஆடுறது.
போ
இதுங்க இதுக்கு தான் லாக்கியா. ஏய் போங்க போங்க போங்க.
அட கம்பெனி கடையா எங்க குடும்ப கலவைய பேசிக்கிறேன்.
அடி போடி, இப்படி பெரிய அறிவாளி மேல.
Good morning. Your message for Mister Rajkumar, please. Please contact at home. Vidya. Thank you for calling Easy Call, madam.
Banu.
உண்மையிலேயே அவ உன்னை லவ் பண்றாளா?
ஆ ஆ
அதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
ஆ
ம், புரியுதா?
எப்படி?
உனக்கு புரியாதே, அதுக்கும் நானே IDEA தரேன். ம்? அவ வழக்கமா ஏற பஸ் எங்க இருந்து கிளம்புது?
பெசன்ட் நகர் பஸ் டிப்போ எட்டு பதினொன்னுக்கு.
எத்தனை மணிக்கு? எட்டு பதினொன்னு. அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. சரி, நல்லா கேட்டுக்கோ.
ம் சொதப்பிடுவேன்.
உன்னை தனியா விட்டா ம் நாளை காலையில நாம ரெண்டு பேரும் பெசன்ட் நகர் டிப்போல அவ ஏற போற பஸ்ல முன்னாடி போய் ஏறிக்கிறோம்.
ம் ஏறி உக்காந்துக்கிறோம்.
உட்காரத்துக்கு அலைஞ்சேன்னா நிக்கிறதுக்கு கூட இடம் கிடைக்காம போயிடும்.
தத்துவம் எல்லாம் பின்ற.
ம் இப்போ நம்ம பஸ் பெசன்ட் நகர் டிப்போல இருந்து கிளம்புது.
சாரி. கிளம்புது கிளம்புது.
அப்படியே காந்தி நகர் ஸ்டாப் வருது.
ஆ வருது வருது.
அங்க அந்த பொண்ணு ஏறுவா.
ஏறாம அவளை என்ன பண்ண சொல்ற நீ?
இரு இரு இரு, அதுக்குள்ள அந்த பஸ் ஃபுல் ஆயிடும்ல.
அது ஏன் கேக்குற? கூட்டம் அம்மு.
Very good. அவ உன்னை பாத்துட கூடாது, அதான் முக்கியம்.
அதுக்காக புர்கா போட்டா நிக்க முடியும்?
மறைஞ்சு நிக்கணும்.
ஓ
ஆனா ஒண்ணு, அவ யாருன்னு எனக்கு காட்டணும், அதை மறந்துடாத.
மறப்பேனா?
ஐயோ, நம்ம நந்தனம் ஸ்டாப்பிங் வந்துட்டு இருக்கு.
என்னாச்சு? ஆ வந்துச்சு வந்துருச்சு.
பஸ் நிக்குது. ஆனா நீ இந்த பஸ் ஸ்டாப்ல இருக்க மாட்ட.
ஆ நான் ஏன் இந்த பஸ் ஸ்டாப்ல இருக்க மாட்டேன்?
முடியும், நீ பஸ்ஸுக்குள்ள தானே இருப்ப.
ஓ ஆமால, பெசன்ட் நகர் இப்போ எட்டு பதினொன்னு ஏறி மறைஞ்சுக்கிறோம். அவளை ஏறுறா, நம்ம ஸ்டாப்பிங் வருது. என்ன நடக்கும்? ஆனா பானு, நீ சொன்னதுக்கும் அந்த பொண்ணு என்ன உண்மையிலேயே லவ் பண்றாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஆ?
அவசர குடுக்க. இப்ப நம்ம ஸ்டாப்ல பஸ் நிக்கும் போது உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு உன் மேல லவ் இருந்துச்சுன்னா இப்படி குனிஞ்சு யோசிச்சு நீ இல்லாத அந்த பஸ் ஸ்டாப்ப பார்த்து அப்படி கழுத்து வலிக்க தலைய திருப்பி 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 இப்படி பஸ்ஸுக்குள்ள ஊத்து ஊத்து பார்த்து தேடுவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ வரலன்னு முடிவு செஞ்சு கண்ணெல்லாம் கலங்கி போயிடும்.
ஆ ஐயோ.
இப்படி கர்ச்சிஃபால ஓத்துற மாதிரி தொடச்சுப்பா. ஹலோ, ரொம்ப கனவு காணாதப்பா. இதெல்லாம் நிஜமாவே லவ் இருந்தாதான் நடக்கும். லவ் இல்லைன்னு வை, உன்னை தேடாம தேமேன்னு இப்படி உக்காந்துக்குவா.
என்ன பானு, உன் நிலத்துல தீய வச்சு பொசுக்க.
என்ன என்ன பானு, நல்லது நினைக்கிறது டாக்டர் கையில இருக்கு, அதுக்கு மேல ஆண்டவன் கையில இருக்கு. ஹலோ, இத பார், இது எப்படி விட்டா இப்படி உடைஞ்சிரும்.
ஆ,
சங்கர், நம்ம மனசு எப்பவுமே இப்படி ஈஸியா உடையிற கப்பன் சாசர் மாதிரி இருக்க கூடாது. அப்படியே மீறி உடைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அதை இப்படி இப்படி பொறுக்கி இப்படி இப்படி குப்பை கூடையில போட்டுட்டு இப்படி இப்படி கையை தட்டிட்டு போயிடணும்.
அவ நிச்சயமா தேடுவா.
பாப்போம்.